வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்ரைட்டிஸில் மெயின் முக்கியமான கண்டிஷன்ஸ் 3 கண்டிஷன் இருக்குது. ஸோ ஒன்று என்னதுன்னா ஆஸ்டியோ arthritis, ரெண்டாவது ரொமட்டாய்டு arthritis, மூணாவது கவுட். ஸோ வாங்க பார்க்கல, டாப்பிக்கில் போகலாம். ஆஸ்டியோ arthritis அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டிகளுக்கு இடையில இருக்கிற ஜவ்வுகள், அதாவது ஆர்டிகுலர் கார்டிலேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ போன வீடியோவில் வந்து நேற்று வீடியோவில் ஆர்த்ரைட்டிஸை பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். ஸோ இந்த ஆர்டிகுலர் கார்டிலேஜில் தேய்மானம் ஏற்பட்டு அதனால் வர்றது தான் வந்து ஆஸ்டியோ arthritis அப்படிங்கிறது. ஸோ இந்த ஆஸ்டியோ arthritis யாருக்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் பெண்களுக்கு தான் பாதிக்கப்படுறாங்க. அதுவும் 45 வயதுக்கு மேலே தான் இந்த முட்டி வலி பிரச்சனையே வரும். ஸோ இந்த முட்டி வலினால் என்ன ஆகும்னா வலி வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டிஃப்னஸ், மார்னிங் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். முக்கியமாக ஒன்று என்னென்னா ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. அதாவது காலை வந்து மடக்கி நீட்டி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவங்களால செய்ய முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயின் முக்கியமாக நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, எக்ஸசைஸ்ங்கிறத ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட். அதாவது அவங்களுடைய மொபைல் ஜாயின்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணணும், அப்பப்போ மொபிலிட்டி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த கண்டிஷன்லேருந்து நீங்கள் கொஞ்சமாக வெளியே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் வீக்கங்கிறது ரொம்ப ரேராக தான் வரும். அதாவது ரொம்ப ஒசனிங் கண்டிஷனில் லாஸ்ட் ஸ்டேஜில் தான் வீக்கம் ஜாஸ்தியாக இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கான ஃபஸ்ட்டு மெடிசன் என்னங்கிறதுனா ஆஸ்டியோ arthritis exercise தான். அதாவது மொபிலிட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. முக்கியமாக எந்த முட்டியெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் முட்டி தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும். அப்புறம் கைகளில் இருக்க முட்டிகள், இடுப்பு முட்டிகள், முதுகெலும்பு முட்டிகள் இதெல்லாம் வந்து பாதிக்கப்படும். ஸோ ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொமட்டாய்டு arthritis. Rheumatoid arthritis அப்படிங்கிறது சரவாங்கி. இது சரவாங்கி அப்படிங்கிறத நிறைய பேர் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களோ யாராவது நிறைய பேர் வந்து இந்த கண்டிஷனை வந்து சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அதை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ ரொமட்டாய்டு arthritis அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். அதாவது நம்மளுடைய இம்யூனிட்டியே வந்து எதிர்ப்பு சக்தி நமக்கு நம்மளுடைய உடலில் இருக்க செல்லுக்கு எதிராக வேலை செய்து இன்ஃப்ளமேஷன், ஜாயின்ட்ஸ் கடையில் இன்ஃப்ளமேஷன் உண்டாக்குறது தான் வந்து ரொமட்டாய்டு arthritis அப்படிங்கிறது. ஸோ இந்த ரொமட்டாய்டு arthritis கண்டிஷன்ஸில் மெயினாக வந்து ஃபிங்கர் ஜாயின்ட்ஸ் தான் அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த ஃபிங்கர் ஜாயின்ட்ஸில் வந்து மெயினாக முக்கியமான சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் ஸ்டிஃப்னஸ் ரொம்ப ஜாஸ்தியாக அவங்களுக்கு இருக்கும். அதோட ஃபீவரு, வீக்கம், பாடி பெயின் இந்த மாதிரிலாம் வந்து சிம்டம்ஸ் இருக்கும். ஸோ இது எதனாலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெனட்டிக் டிஃபெக்ட்டு, ரெண்டாவது உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, ஸ்மோக் பண்ணுறவங்களாம் இந்த கண்டிஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, முக்கியமான ஒரு விஷயம் இந்த ரொமட்டாய்டு arthritis கண்டிஷனில் மற்ற உறுப்புகளும் பாதிக்கப்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா kidney, lungs, heart, skin, blood vessels இதிலெல்லாம் வந்து 40% வந்து கண்டிப்பாக ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யும். ஸோ இதுக்கான மருந்துகள் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இதுக்கான மருந்துகள் ஹோமியோபதியில் இருக்குது, எடுத்துக்கலாம்.
மூணாவது கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கவுட். ஸோ கவுட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து யாரெல்லாம் அதிகமாக நான்வெஜ் ஆல்கஹால் இன்டேக் பண்ணுறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த கண்டிஷன் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த கவுட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடலில் வந்து யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகி, பிளட்டில் யூரிக் ஆசிட் லெவல் அதிகமாகி அந்த யூரிக் ஆசிட் வந்து பார்த்திங்கன்னா போய் ஜாயின்ஸில் டெபாசிட் ஆகிரும். முக்கியமாக காலில் இருக்க பெருவிரல் முட்டியில் வந்து டெபாசிட் ஆகும். ஸோ இந்த முட்டியில் டெபாசிட் ஆகிற யூரிக் ஆசிட் எதனால் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பியூரின் கண்டென்ட் உள்ள உணவுகள் யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் வந்து இந்த பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பியூரின் கண்டென்ட் உள்ள உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கடல் உணவுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த மட்டன் சிக்கன் இதில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பார்ட்ஸ்லாம் இருக்கும். அதாவது மட்டன் சிக்கனோட லிவரு, லங்ஸ் இதெல்லாம் சாப்பிடுவீங்க பார்த்தீங்களா. ஸோ அதிலலாம் வந்து அதிகமாக பியூரின் கண்டென்ட் இருக்குது. ஸோ அது அதிகமாக எடுத்துக்கூடாது. அப்புறம் ஆல்கஹால் இன்டேக்கை வந்து குறைச்சிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து மெயின் முக்கியமாக வந்து கவுட்டில் வந்து ஃபுட்டில் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டாலே இந்த கண்டிஷன்ஸ் வந்து சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பழங்கள் எடுத்துக்கலாம், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம், கீரைகள் எடுத்துக்கலாம், காய்கறிகள் எடுத்துக்கலாம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் எடுத்துக்கலாம். அது முக்கியமாக பழங்களில் விட்டமின் சி நிறைந்த சத்து நிறைந்த பழங்கள் எடுத்துங்க. ஏன்னா விட்டமின் சி வந்து யூரிக் ஆசிட் லெவலை வந்து குறைக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி முக்கியமான 3 கண்டிஷனில் arthritis கண்டிஷனை பற்றி பார்த்துக்கிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்களா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.